ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதீர் நஷ்டப்பிராயுஷபத்ரேஷு நித்யம் பாகவத சேவ்ய பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பக்தினா சுபம் கரோதி வாசான பங்கும் லங்காயதே ஹிரம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிண பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானகணசலாக்கிய சக்ஷுமிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய முதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினம் நமோ ஆச்சாரிய நித்திய கௌரவ தம்தா நகர தாரிணி. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய முதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினமே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாதி தேசதாரணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்தவருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 8வது ஸ்கந்தம் 11வது அத்தியாயம், தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல். ஸோ தேவேந்திரன் எப்படியெல்லாம் அசுரர்களை அழிச்சாரு அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இங்க வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து தேவேந்திரன் இந்திரன் என்ன பண்றான், பலி மகாராஜா பார்த்து திட்டுறது, பலி மகாராஜ் தேவேந்திரனை பார்த்து திட்டுறது. ஸோ இப்படி ரெண்டு பேரும் திட்டுறது, அப்புறம் சண்டை போடுறது, இப்படி வந்து பண்ணிட்டே இருக்காங்க அவங்க. ஆனா பலி மகாராஜ் வந்து பேசுறது, அந்த திட்டுறதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காரு. யாரு? இந்திரன். ஏன்னா அவர் செய்யற தவறுகளை தான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இப்ப யானை பாகன் வந்து சும்மாவே அங்குசத்தால யானைய குத்த மாட்டான், அடிக்க மாட்டான். ஏன்னா யானைக்கு தெரியும், ஓ நம்ம பண்றது தவறு, அதனாலதான் யானை பாகன் என்ன பண்றான், அங்குசத்தால் நம்மளை வந்து தாக்கின்னு இருக்கான் அப்படின்னுட்டு. ஸோ அது போல தேவேந்திரன் வந்து கம்முன்னு இருக்கான். காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து பலி மகாராஜ் வந்து தேவேந்திரன் பண்ண தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி திட்டிட்டு இருக்காரு. ஸோ அதனால தேவேந்திரன் ஒண்ணுமே சொல்லல, கம்முன்னு இருக்கான். ஏன்னா தப்பு செஞ்ச என்ன பண்ண முடியும், ஸோ அமைதியா கேட்டுட்டு இருக்கான். ஸோ இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டுறது, சண்டை போடுறது, இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்திரனுக்கு வந்து பயங்கரமா கோவம் வருது. என்ன பண்றான், உடனே பலி மகாராஜா வந்து கொல்ற மாதிரி அந்த வஜ்ராயுதத்தை என்ன பண்ணிட்டு இருக்கான், எடுத்து பலி மகாராஜ் மேல அப்படியே தூக்கி போடுறான். அப்படி தூக்கி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பலி மகாராஜ் வந்து, அதாவது பெரிய பெரிய அந்த காலத்துல வந்து மலைகள் வந்து ரெக்கைகள் இருக்கும், இறக்கைகள், அதாவது எப்படி வந்து பறவைகளுக்கு இறகுகள் இருக்கோ அதனால பறக்க முடியும். அது போல மலைகளுக்கு வந்து ரெக்கை. இப்ப அந்த ரெண்டு ரெக்கையை வெட்டிட்டாங்கன்னா என்ன ஆகும், மலை வந்து கீழே அவ்வளவுதான், எங்கேயும் போக முடியாது, அதே இடத்துல அப்படியே டம்முன்னு வந்து விழுந்துட்டு விழுந்துரும் இல்லையா? அது போல இங்க வந்து பலி மகாராஜ இவன் வந்து வஜ்ராயுதத்தால தாக்குனதால அந்த விமானத்தோட சேர்ந்து பலி மகாராஜ் வந்து, ஏன்னா அவர் வந்து ஏர்கிராஃப்ட் வச்சுட்டு இருந்தார் இல்லையா, அதோட சேர்ந்து வந்து கீழே விழுந்துட்டார் பலி மகாராஜ். இப்படி தன்னுடைய விமானத்தோட வந்து விழுந்ததை பார்த்துட்டு ஜம்பன்ற அந்த அசுரன், ஏன்னா அதாவது ஜம்பாசுரனுக்கும் பலி மகாராஜும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்கள், ரொம்ப அதிகமான ஸ்நேகம் ரெண்டு பேருக்குள்ள. ஸோ அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள். இப்படி பலி மகாராஜ் தன்னுடைய விமானத்தோட வந்து கீழே விழுந்ததை பார்த்துட்டு அந்த ஜம்பாசுரனுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. ஆஹா, தன்னுடைய சிநேகிதன் வந்து இப்படி விழுந்துட்டானே அப்படின்னுட்டு அப்படியே இந்திரனை வந்து தாக்குறதுக்காக அப்படியே ஓடுறான். ஓடி போய் அந்த ஜம்பாசுரன் இந்திரனை என்ன பண்றான், தன்னுடைய கதையாலேயே அடிச்சுடுறான். அதாவது இந்திரனுடைய தோள் பட்டையில. ஸோ இந்திரனை மட்டும் அடிக்கல, இந்திரன் எதன் மேல வந்துட்டு இருக்கான், ஐராவத யானை மேல வந்துட்டு இருக்கா இல்லையா? ஸோ அதனால இந்திரனையும் அடிச்சு அந்த ஐராவத யானையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். ஸோ இப்ப இந்திரனுக்கும் கொஞ்சம் அப்படியே மயக்கமாயிடுச்சு அவன் அடிச்ச அடியில. யானையும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஜம்பாசுரனுடைய அந்த கதையால பயங்கரமா அடிபட்டு அது வந்து அப்படியே கொஞ்சம் அன்கான்சியஸ் ஆயிடுச்சு. அன்கான்சியஸ் ஆகி அப்படியே அது வந்து விழுந்துடுச்சு, பூமியில அப்படியே விழுந்துருச்சு. ஸோ இதை பார்த்தோம்னா இப்ப யானை மேல உட்காந்துட்டு இருக்க இந்திரன் அவனும் சேர்ந்து தான் கீழே வந்து விழறான். ஸோ இதை வந்து இந்திரனுடைய சாரதி யாரு அப்படின்னா மாதலி அப்படின்னு கூடியவர். ஸோ அந்த மாதலி பார்த்துட்டு இருக்கா, ஐயோ என்னடா இது, நம்மளுடைய இந்திரன் வந்து இப்படி யானையோட சேர்ந்து கீழே விழுந்துட்டாரு அப்படின்னுட்டு உடனே மாதலி என்ன பண்றான் அப்படின்னா உடனே ரதத்தை எடுத்துட்டு வந்து இந்திரனை வந்து தன்னுடைய ரதத்துல ஏத்துக்கிறான். ஸோ அந்த ரதம் எப்படி இருக்கு அப்படின்னா 1000 குதிரைகள் பூட்டப்பட்ட அவ்வளவு பெரிய ரதம் அது இந்திரனுடைய ரதம். ஸோ இப்படி தன்னுடைய எஜமானன் கீழே விழுந்ததை பார்த்துட்டு மாதலி அப்படி உடனே சட்டுன்னுட்டு ஒரு பெரிய ரதம் எடுத்துட்டு வந்து இந்திரனை வந்து தூக்கிண்டான் இல்லையா? ஸோ அதை பார்க்கும்போது அந்த ஜம்பாசுரனுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு, பரவாயில்லையே எவ்வளவு நல்லா வேலை செய்யறான் இவன். இந்திரனும் என்ன பண்ணியாச்சு, அந்த யானைய, ஏன்னா அந்த யானை வந்து அங்க அன்கான்சியஸா இருக்கு, அதனால அங்கேயே விட்டாச்சு. விட்டுட்டு இந்த ரதத்துல அவனும் ஏறியாச்சு.
அப்படியே அசுரன் வந்து, இந்த ஜம்பாசுரன் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமானவன், சிறந்தவன். அவன் வந்து இந்த மாதலி பண்ண இந்த சேவையை பார்த்துட்டு, இந்திரனுக்காக தான் அவன் பண்ணிட்டு இருக்கான், அதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, ரொம்ப நல்ல வேலைக்காரனா இருக்கான் இல்லையா, தன்னுடைய முதலாளிக்காக எவ்வளவு நல்லா வேலை செய்யறான் அப்படின்னுட்டு மாதலியை பார்த்து அப்படியே சிரிக்கிறார் அவரு. வெரி குட் அப்படின்னுட்டு. ஸோ அதுக்கப்புறம் இப்ப நம்ம சண்டை மூடுக்கு வந்துடலாம் அப்படின்னுட்டு இப்ப சண்டை போட ஆரம்பிக்கிறார். தன்னுடைய திரிசூலத்தால அந்த மாதலியும் போட்டு தாக்கிட்டு இருக்கார். ஸோ இதை வந்து இந்திரன் பாக்குறான். ஏற்கனவே ஐராவத யானையை அடிச்சு அது கீழே விழுந்துருச்சு. சரின்னு இப்ப மாதலி ரதம் எடுத்துட்டு வந்தான். பார்த்தா இப்ப மாதலியும் போட்டு திரிசூலத்தால அடிச்சிட்டு இருக்கான். இந்த ஜம்பாசுரன் மேல இப்ப பயங்கர கோவம் வந்துருச்சு. யாருக்கு? இந்திரனுக்கு. அப்படியே தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து ஒரே வெட்டு. ஸோ உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, அங்க வந்து ஜம்பாசுரனுடைய தலை அவனுடைய உடம்புல இருந்து தனியா உருண்டு போய் விழுந்துருச்சு. அவ்வளவுதான். இதை கேள்விப்பட்ட உடனே ஜம்பாசுரன், ஏன்னா ஜம்பாசுரனை யாராலும் கொல்லவே முடியாது, அவ்வளவு ஒரு பெரிய பராக்கிரமசாலியான அசுரன் அவன். ஜம்பாசூரன் இறந்துட்டானா அப்படின்னு கேள்விப்பட்டு ஜம்பாசுரனுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் உடனே அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. ஆக மொத்தம் எல்லாரும் அங்கேயே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு எல்லாரும் வந்து விரைந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா நமுச்சி, பலன், பாகன் அப்படின்ற இந்த மூன்று அசுரர்கள் ரொம்ப வேகமா ஓடி வந்தாச்சு அந்த இடத்துக்கு. அப்படியே இது, ஏன்னா அவங்களால நம்ப முடியல, நம்ம பாக்குறது நிஜம்தானா இல்ல கனவான்னு அவங்களுக்கே அப்படியே ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஜம்பாசூரனை அழிக்கிறது சாத்தியமே கிடையாது. அவ்வளோ ஒரு பராக்கிரமசாலிவை இவனை போய் ஜம்பாசூரனை போய் கொண்டுட்டானே இந்திரன், இது எப்படி சாத்தியம் அப்படின்னுட்டு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ அவங்களுக்கு வருது பாருங்க கோபம், அவ்வளவு முரட்டுத்தனமா கொடூரமான வார்த்தைகளால் இந்திரனா பயங்கரமா அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க பிடிச்சி. திட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய மழை வந்தா எப்படி வருமோ அது போல அம்புகள் விடுறாங்க. யார் மேல? இந்திரன் மேல. ஓகேங்களா? அப்படியே ஒரு மலை அளவுக்கு அவன் மேல அம்பு போட்டாச்சு. அதாவது அந்த யுத்த களத்துல அந்த பலன்ற அசுரன், நமுச்சி, பாகன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அவ்வளோ அம்புகள் போட்டாச்சுன்னா இந்திரன் வந்து 1000 குதிரைகள் கட்டப்பட்டு அவ்வளவு பெரிய ரதத்துல இருக்கான். அந்த ரதத்தை மூடுற அளவுக்கு அம்புகள் அவன் மேல ஃபுல்லா மூடியாச்சு. இப்ப உள்ள இந்திரன் உயிரோட இருக்கானா இல்லையானே தெரியாது.
அந்த அளவுக்கு முடியாது. அதே போல இந்த பாகன்றவங்க அவர் வந்து ஒரே டைம்ல 200 அம்புகள் வருமா அவருடைய வில்லுல இருந்து. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நார்மல் துப்பாக்கி, நார்மல் அதை வந்து 6 புல்லட் இருக்கும், சின்ன பிஸ்டல். அதே AK-47ல கட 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 கடன்னு சுட்டு தள்ளலாம், அதுல எத்தனை குண்டுகள். ஸோ இப்படி ஒவ்வொரு கன்னு தான், ஆனால் it's different different varieties இருக்கு. அது போல இவருடைய அம்புல இருந்து அட் அ டைம் 200 அம்புகள் வெளியே வருமா. ஸோ அவ்வளோ ஒரு டெக்னாலஜியோடு இருக்கக்கூடிய வில் அம்பு வச்சுன்னு இருக்கார். யாரு? பாகன். ஸோ இப்படி 200 அம்புகள் அட் அ டைம் விடுற மாதிரி அந்த வில்லுல இருந்து சரக்கு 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 சரக்குன்னு விட்டுட்டே இருக்கார். அப்படியே ஃபுல் ரதமே, ரதம்னு ஒண்ணு இருந்துச்சா என்ன இந்த இடத்துல அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஃபுல்லா மூடியாச்சு. அங்க உள்ள சாரதி இருக்கானா, இந்திரன் இருக்கானா, குதிரைகள்லாம் இருக்கா, ஒண்ணுமே தெரியல. அப்படி ஏன்னா அங்க இருக்கிற அந்த குதிரைகள் எல்லாம் ஃபுல்லா மூடியாச்சு. நமுச்சி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்படியே அவரும் ஒரு பக்கம், அதாவது பெரிய ஆலங்கட்டி மழைன்னு சொல்லுவாங்க, அது போல அம்பு மழை அவரும் பொழிஞ்சிட்டு இருக்காரு. அதுவும் அவர்கிட்ட வந்து it's very powerful, ஒரு 15 அம்புகள் இருக்கான், சக்தி வாய்ந்த அம்புகள், அதெல்லாம் கூட போட்டுன்னு இருக்காரு அது மேல. இப்ப அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து இப்படியே ஃபுல்லா மூடியாச்சு. இந்திரன், ரதம், சாரதி, அங்க குதிரைகள் இருக்கா என்ன ஒண்ணும் தெரியல, எல்லாம் மூடியாச்சு. அப்படியே தேவர்கள் பாக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் அப்படியே பயம் வந்துடுச்சு. என்னடா இது, இந்த 3 அசுரர்கள் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க இந்திரனா, இந்திரன் இருக்கானா என்னன்னே தெரியலையே, உயிரோட இருக்கானா எனக்கு புரியலையே அப்படின்ட்டு அப்படியே பயப்படுறாங்க அவங்க எல்லாம். அப்படியே ரொம்ப கவலைப்படுறாங்க இந்திரனை நினைச்சு. ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு கப்பல்ல நம்ம போயின்னு இருக்கோம், நடுக்கடல்ல போயின்னு இருக்கோம். திடீர்னு அந்த கப்பலுடைய கேப்டன் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த கப்பல் எப்படி வந்து கரை சேரும்னு தெரியாது இல்லையா? ஸோ இப்ப அது போல ஆயிடுச்சு. எல்லாரும் அப்படியே புலம்புறாங்க தேவர்கள்லாம், ஐயோ என்னாச்சு, இந்திரன் இருக்கானா என்னன்னு தெரியலையே, இந்திரனுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு எல்லாரும் அப்படியே பயப்படுறாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப அந்த அவ்வளவு அம்புகள் அப்படியே மலையளவு விழுந்திருக்கா. அதெல்லாம் அப்படியே பாக்குறதுக்கு அப்படியே என்ன, இந்த கிளி கூண்டு எப்படி இருக்கும் அது போல அவ்வளவு பெரிய கிளி கூண்டு அம்புகளால அப்படி மூடப்பட்டிருக்கு, கச்ச கச்ச கச்சன்னுட்டு. அப்படியே இந்திரன் என்ன பண்றான், அந்த கூண்டை உடைச்சுக்கிட்டு அவனுடைய ரதம், அவனுடைய கொடி, அந்த குதிரைகள், சாரதி எல்லாம் அப்படியே வெளியே வராங்க, எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு.
வெளியே வந்து அப்படியே ஃபுல்லா நாலா பக்கம் சுத்துறான். ஏன்னா தேவர்கள் கஷ்டப்படுவாங்க, பயப்படுவாங்கன்னு இந்திரனுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால அவன் வந்து இப்படியே சுத்துறான். அதை பார்த்த உடனே எல்லா தேவர்களுக்கும் இப்ப சந்தோஷமாச்சு. அப்பா இந்திரன் சாகல, உயிரோட தான் இருக்கான், ஒன்றும் ஆகல. ஸோ அப்படியே சூரியனை கண்டதை போல எல்லாரும் இப்பதான் அவங்க அவங்க முகத்துல அப்படியே அந்த பிரகாசம், அந்த சிரிப்பு வந்து கொஞ்சம் வருது எல்லாருக்கும். இந்திரனை பார்த்த உடனே இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஏன்னா இந்திரன் கையில என்ன இருக்கு? வஜ்ராயுதம் இருக்கு. அதனால்தான் அவருக்கு வந்து வஜ்ரதரர், ஏன்னா வஜ்ராயுதத்தை வைத்து கொண்டிருப்பவர். ஓகே, வஜ்ரதரர் அப்படின்ட்டு பெயர். ஸோ அப்படியேப்பட்ட இந்திரன் அந்த வஜ்ராயுதம் இருக்கிறதுனாலதான் என்ன நடந்துச்சு, அவனை தன்னால் அதாவது அந்த ஆயுதத்தால தன்னை காப்பாத்திக்க முடிஞ்சது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்திரனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இந்த மூணு அசுரர்கள் சேர்ந்து நம்மளை இப்படியே அம்புகளால மூடிட்டாங்களே, நான் இல்லைன்னுட்டு என்னுடைய தேவர்கள்லாம் பயந்துட்டாங்களே, அப்படின்ட்டு இனி இவங்களை விடவே கூடாது அப்படின்ட்டு இந்திரனுக்கு இன்னும் இப்ப பயங்கரமா கோபம் ஏறி போயிடுச்சு. இந்திரன் என்ன பண்ணா, தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து உபயோகப்படுத்தி அந்த பலன் பாகன் அப்படின்ற ரெண்டு பேரு தலையும் ஒரே டைம்ல வெட்டி தள்ளிட்டான். அவ்வளவுதான். என்ன பலன் பாகன் ரெண்டு பேர் இறந்தாச்சா அப்படின்ட்டு அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஆதரவாளர்கள் எல்லாரும் அந்த இடத்த அப்படியே ஓடி ஓடி வராங்க. இந்திரன் விடலையே. ஸோ எல்லாரையும் வெட்டி வீழ்த்திட்டு இருக்கான். யாரு? இந்திரன். இப்ப நமூச்சி மட்டும்தான். அந்த முதல்ல மூணு பேர் வந்தாங்க இல்லையா, நமுச்சி, பலன், பாகன் அப்படின்ட்டு. இப்ப பலன் பாகனை வெட்டியாச்சு. இப்ப நமூச்சி மட்டும்தான் இருக்கான். ஸோ இப்ப நமூச்சிக்கு பயங்கர அதிர்ச்சி, என்னடா இது, இந்திரன் என்ன இவ்வளவு ஸ்ட்ராங்கா, ஆல்ரெடி ஜம்பாசுரனை கொன்னான், இப்ப பார்த்தா பலன் பாகனை கொன்னுட்டான் அப்படின்னுட்டு அப்படியே நமூச்சிக்கு இன்னும் பயங்கர கோபம் வருது. கோபம் வந்து இன்னும் அவர் வந்து பயங்கரமா அப்படியே சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அது போல கர்ஜிக்க ஆரம்பிக்கிறார். பயங்கர கோபத்தோட கத்துறாரு. இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய திரிசூலம் எடுத்து அவ்வளவு வேகமா இந்திரனை நோக்கி விசிறி போடுறாரு. அது கண்டு இந்திரன் மேல பட்டுச்சுன்னா முடிஞ்சது கதை. அவ்வளவு வேகமா இந்திரனை நோக்கி அந்த திரிசூலத்தால வீசுறாரு. அது எப்படி போகுது அப்படின்னா, அந்த சொர்க்கராஜனான இந்திரனை நோக்கி ஒரு எரி நட்சத்திரம் எவ்வளவு வேகமா எரிஞ்சுக்கிட்டு போகுமோ அது போல அந்த திரிசூலம் அவ்வளவு வேகமா எரிஞ்சுக்கிட்டு போதாம். நமுச்சி விட்ட அந்த ஆயுதம் அவ்வளவு வேகமா எரிஞ்சுக்கிட்டே போதாம், பளபளன்னுட்டு. ஸோ உடனே இந்திரன் என்ன பண்ணியாச்சு, அதையும் தள்ளி விட்டு இந்த நமுச்சியும் கொல்லணும் அப்படின்னுட்டு வஜ்ராயுதம் எடுத்து நமுச்சி மேலையும் போடுறாங்க. ஆனால் நமுச்சிக்கு ஒண்ணுமே ஆகல. இந்திரனுக்கு பயங்கர ஷாக்கு, இது எப்படியா? ஏன்னா வஜ்ராயுதத்தால எல்லாரையும் கொல்ல முடியும், ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதம். அப்படி இருக்கும்போது இந்த நமுச்சிய ஒண்ணுமே ஏன் பண்ண மாட்டேங்குது? ஏன்னா விருத்ராசூரன், அந்த விருத்ராசூரனுடைய, ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய தேவர்களுக்கு குருவா இருந்தவர் இல்லையா? ஸோ அடுத்தது ஒரு அசுரனா அவருடைய அப்பாவால உருவாக்கப்பட்டது விருத்ராசுரன். ஸோ இப்படி எல்லாரையும் கொன்னது எது? இந்த வஜ்ராயுதம். இந்த விருத்ராசுரன் உடைய உடம்ப வெட்டுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது இந்த வஜ்ராயுதம். ஆனா இந்த நமுச்சிக்கு ஒரு சின்ன காயம் கூட ஏற்படலை. வஜ்ராயுதம் திரும்ப இந்திரன்கிட்டயே வந்து நின்னுடுச்சு. இந்திரனுக்கே பயம் ஆயிடுச்சு, என்னடா நடக்குது இங்க அப்படின்னுட்டு. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதம், இதை போட்டு அவனுக்கு ஒண்ணுமே ஆகலையே. ஆக்சுவலா இந்த மலைகள் அந்த காலத்துல எல்லாம் இப்படி பறக்கும் மலைகள் இருக்கும், அதோட இறக்கைகளை வெட்டிட்டா அந்த மலைகள் பறக்க முடியாம அப்படியே தொம்முன்னு கீழே வந்து விழுந்துடும் இல்லையா? ஸோ அது போல இந்த வஜ்ராயுதம் எவ்வளவு பேரை வந்து வெட்டி இருக்கு, எத்தனை பேருடைய இறகுகளை வெட்டி இருக்கு, எத்தனை பேருடைய தலையை வெட்டி இருக்கு. அந்த விருத்ராசூரன், துவஷ்டா, ஸோ இப்படியாப்பட்டவங்களெல்லாம் வெட்டி, அவங்கெல்லாம் பெரிய பெரிய தவம் பண்ணவங்க, அவங்களெல்லாம் வெட்டி கொன்னுச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நமுச்சி என்ன அவ்வளோ பெரிய ஆளா? இந்த வஜ்ராயுதம் எதுக்கு அவன் பக்கத்துல போகவே மாட்டேங்குது, திரும்ப வாபஸ் வந்துடுது. வஜ்ராயுதத்துக்கு சக்தி போயிடுச்சா என்ன? ஏன்னா பிரம்மாஸ்திரத்துக்கு ஈடானது இந்த வஜ்ராயுதம். இது வந்து ஒரு சாதாரண ஆயுதம் கிடையாது. இது எப்படி இப்படி ஒண்ணுமே வேலை செய்யாம போயிடுச்சு நமுச்சி எதிரில் அப்படின்னுட்டு அப்படியே இந்திரனுக்கு வந்து ஒரே கவலைப்படுறான், குழப்பம் அடைகிறான், என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ அந்த நேரத்துல ஆகாஷவாணி, உருவமற்ற குரல் ஆகாசத்துல ஒலிக்கும், அதுதான் ஆகாஷவாணி. ஸோ ஆகாஷவாணி சொல்லுது, அந்த அசுரனுக்கு ஒரு வரம் இருக்கு. உலர்ந்த பொருளாலும் இல்ல ஈரமான பொருளாலும் அவனுக்கு அழிவு வராது. ஸோ அது எப்படி உலர்ந்த பொருள் ஈரமான பொருள், அப்ப ரெண்டுமே இருக்கக்கூடியது என்ன? உலர்ந்தும் இருக்கக்கூடாது, ஈரமாகவும் இருக்கக்கூடாது. அப்ப ரெண்டும் இல்லாத ஒரு விஷயமா இருக்கணும். ஸோ அசரீதி சொன்னதை இந்திரன் வந்து யோசிக்கிறான். உலர்ந்த ஈரமான எதனாலும் அவன் வந்து கொல்ல முடியாது, அப்படி ஒரு ஆயுதம் வேணும். அசுரனை கொல்றதுக்கு அப்படி ஒரு ஆயுதம் என்ன இருக்கும் அப்படின்ட்டு அதை வந்து அப்படியே இந்திரன் வந்து யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ அப்ப அப்படியே யோசிச்சு சிந்திச்சு என்ன பண்றான், நுரை, இப்ப நம்ம சோப்பு போட்டா நுரை வரும் இல்லையா, அந்த நுரையால ஒரு ஆயுதம் பண்ணானா. யாரு? இந்திரன். அந்த நுரையால செய்த ஆயுதத்தை போட்டு நமுச்சியை கொன்னுட்டான். ஸோ இதை பார்த்த உடனே பரவாயில்லையே, இந்திரனுக்கும் கொஞ்சம் மூளை இருக்கு அப்படின்னுட்டு எல்லா தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் பூ மாதிரி பொழியிறாங்க. பரவாயில்ல, இவன் வந்து எல்லாரையும் காப்பாத்திட்டான் அப்படின்னுட்டு. ஸோ அங்க வந்து விஸ்வவசு பராவசு அப்படின்ற அந்த கந்தர்வர்கள் அவங்கெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அதான் இந்திரனை புகழ்ந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. தேவர்கள் அதாவது வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்கிறாங்க அவங்க. அப்சரஸ்கள் ரொம்ப ஆனந்தமா நடனம் ஆடுறாங்க. வாயு, அக்னி, வருணன், மற்ற தேவர்கள் எல்லாரும் வந்து அப்படியே புகழ்ந்து பாடுறாங்க. ஏன்னா ஒரு காட்டுல சிங்கம் வந்து எப்படி மானை வந்து வேட்டையாடுமோ அது போல இந்திரன் எவ்வளவு அழகா இந்த நமுச்சியை கொன்னுட்டான் அப்படின்னுட்டு ரொம்ப புகழ்ந்து இந்திரனை வந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாரும் புகழ்ந்துட்டு இருக்கும்போது பிரம்மா நாரதர்கிட்ட ஒரு செய்தி சொல்லி அனுப்புறாரு. என்ன செய்தி அப்படின்னா, போதும் நீங்க சண்டை போட்டது, ஓகே, அதனால அவங்க ரெண்டு பேரையும் அவங்க அவங்க இடத்துக்கு அனுப்பி வையே அப்படின்னுட்டு பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்றார். ஸோ நாரதர் இந்த இடத்துக்கு எங்க யுத்தம் நடந்துட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ நாரத முனிவர் சொல்லிட்டு இருக்காரு, தேவர்களே, ஸோ உங்க எல்லாருக்கும் முழு முதற் கடவுளான பகவான் நாராயணருடைய கருணையால உங்களுக்கு அமிர்தம் கிடைச்சிருச்சா? ஆமாங்க கிடைச்சிருச்சு. சாக்ஷாத் மகாலட்சுமி கருணை உங்களுக்கு கிடைச்சிருச்சா? ஆ கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இப்ப நீங்க சொர்க்கத்துக்கு கிளம்புங்க, இனி இங்க சண்டை போடக்கூடாது, இது பிரம்மாவுடைய ஆர்டர்.
அவ்வளோதான். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே நாரதர் சொல்லிட்டாருன்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ அவங்க வந்து இந்த சண்டை போடுற மூடெல்லாம் விட்டு, கோவப்படுற மூடெல்லாம் விட்டு, ஓகே அவங்க அவங்க தேவர்கள் என்ன பண்ண, அவங்கவுங்க ஆதரவாளர்களோட எல்லாம் சொர்க்கத்தை நோக்கி கிளம்பி போயாச்சு. நெக்ஸ்ட் போர்க்களத்துல மிஞ்சி இருக்கிறது யாரு? அசுரர்கள். ஸோ நேரா நாரதர் அசுரர்கள்கிட்டையும் போனார். இப்போ பிரம்மா சொன்ன கட்டளை இது. ஓகே போதும், இந்த ஆபத்தான இவ்வளோ பெரிய சண்டை போட்டது, அதனால எல்லாரும் உங்களுடைய அரண்மனைக்கு, உங்களுடைய இடத்துக்கு நீங்க கிளம்பு, உங்களுடைய ஊருக்கு கிளம்புங்க, போதும் சண்டை கிளம்புங்க அப்படின்னு ஆச்சு. ஸோ அவங்களும் என்ன பண்ணியாச்சு, பலி மகாராஜனை எடுத்துக்கிட்டே, பலி மகாராஜ் அன்கான்சியஸாக இருக்கார் அவர். ஓகேங்களா? ஏன்னா அவர் ஃப்ளைட்ல இருந்து மேல இருந்து கீழே விழுந்தார் இல்லையா? ஸோ அவர் வந்து இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. ஸோ பலி மகாராஜனை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அஸ்தகிரி அப்படின்ற மலைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மலையில எல்லாரையும், எல்லா அசுரர்களும், யாருக்கெல்லாம் தலையிலையோ, யாரெல்லாம் முண்டமா இருக்காங்களோ, யாருக்கெல்லாம் அங்கஹீனம், கை காலு வெட்டப்பட்டுச்சோ, அப்படி உயிரற்ற உடல்கள், துண்டிக்கப்பட்ட அங்கங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லாரும் எங்க போறாங்க, அந்த அஸ்தகிரி அந்த மலைக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா அந்த மலையில இப்ப யார் அங்க உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னா சுக்கராச்சாரியர் தான். சுக்கராச்சாரியர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் அங்க மிருத சஞ்சீவினி வச்சுண்டு எல்லாரையும் அந்த மந்திரத்தை சொல்லி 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 எல்லாருக்கும் உயிர் கொடுத்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? அதை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பலி மகாராஜன் ரொம்ப விவரமானவர், ரொம்ப அனுபவசாலி. ஸோ அதனால சுக்கராச்சாரியருக்கு தெரியும், கண்டிப்பா பலி மகாராஜ் வந்து ரொம்ப சிறந்த ராஜா, இந்த அசுரர்களை கட்டி மேய்க்கிறதுக்கு இவரால தான் முடியும். அதனால சுக்கராச்சாரியார் ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் என்ன பண்ணாராம், அவரை உயிர்ப்பிச்சாச்சு. அவருடைய அங்கஹீனம் என்னென்ன அடிபட்டுச்சோ எல்லாம் நல்லா பண்ணி விட்டுட்டாரு. ஸோ இப்போ தான் அவருக்கு வந்து தன்னுடைய உணர்வு வந்து ஞாபக சக்தி எல்லாம் வந்துச்சு. ஏன்னா அவர் அன்கான்சியஸாக இருந்தார் இல்லையா பலி மகாராஜ். அதனால இப்போதான் என்ன நடந்தது அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சுட்டாரு. ஸோ இதோட நமக்கு வந்து 11வது அத்தியாயம் முடியுது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஏதாவது சந்தேகம் இருக்குங்களாம்மா?